தான் எடுத்து பட்ட துயர் விட்டு தேறினாய். யாகநாதனின் துணையால் நாகக்கொடியோன் படையை அந்த யாமலோகம் சென்று விட்டவள் அம்மா முப்பிரவின் யாகநாதனின் துணையால் யாகநாதனின் யாகநாதன் யாரு?
எங்க வீட்டு பார்த்துன்னு
உலக ரட்சகன் நமோ நாராயணன்.
அப்புறம்
உலக ரட்சகன் நமோ நாராயணன். அந்த யாகநாதனின் துணையால் நாகக்கொடியோன் படையை, நாகக்கொடியோன்னா அரவமே கொடியாக வாய்ந்தவன் பாட்சா துரியோதனன். அந்த யாகநாதனின் துணையால் நாகக்கொடியோன் படையை யமலோகம் சென்று விட்டவள் முப்பிரவி இந்திரசேனை இப்பிரவி நளாயினி என்று திருநாமம் பெற்றவள். ஆசை கொண்ட கீச்சகனை நீயே பீமனால் 104 தம்பிகளை தாயே உந்தன் அற்புதமா ஆகிய கற்பை ஆணவம் கொண்ட பேருக்கு தப்பு அணுகும் என்று ராமசாமி. அப்படி படைத்த உலகத்தில் நமோ நாராயணன். நாராயணனுடைய வார்த்திருக்கும் நாராயணுக்கு தங்கையால் முடியான சக்தி ஒன்று சமயபலவாறு இச்ச சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி, முப்பெரு சக்தியும் சேர்ந்தது ஆதிமணி யுகத்திலே அவள் தான் ஆதிபரா சக்தி. அந்த ஆதிபரா சக்தி உருவத்திலே தோற்றிருக்க அம்பாள் அது ஈஸ்வரி, மகேஸ்வரி, பராபரி குணாகரி மனோகரி பராபரி பராபரி குணாகரி மனோகரி பராபரி பல உயிர் அளவும் அரிதே பர்வதய உடைய திருசூ பராபரி குணாகரி மனோகரி பலாவுடைய திருசூலி அல்லாவுனி உடைய மகாபலி திருசூலி. தில்லையில் நடித்தாங்களே அந்த அம்மா ஆதிசிவன் தில்லையில கூத்தாடினாரு. அதை கண்டு நம்ம பார்த்து ஆடுகின்றோம். அப்ப நம்ம யாருடைய பரம்பரை? அந்த கைலாயபுரனுடைய பிள்ளைகள் இந்த உருவத்தில் அதிர்வலத்து யாவற்றுடைய வாத்திருக்கும் விழாவுக்குரிய தெய்வம் ஈஸ்வரி அம்மன். ஆனத்தூர் நன்னகத்திலே. அண்ணா பேசாதா, குட்டி பேசாத.
டேய் டேய் கத்த முடியல கொஞ்சம்.
கூனிமேட்டப்ப இல்லை, கூனிமேட்டில் பாரத கூத்தாடும் போது அண்ணா ஜனார்த்தன் அண்ணன் போய் ஆடிச்சு நம்ம இந்த வருஷம் நம்ம தேதி இல்லைன்னு சொல்லிட்டு அப்படி போய் ஆடும்போது ஒரு நைட்டு என்னை கூட்டின்னு போயிருந்தாங்க. அப்போ அங்கே போகும்பொழுது அப்போல்லாம் நாங்கள் நம்ம ஒரு கூத்தாண்டு ஒரு ஞாபகம் இல்லை. ஒரு நைட்டு அவர் தென்னல் தலைவர் மூலயமா பேசி ஒரு நைட்டு போயிருந்தோம். அப்போதான் ஐயாவுடைய சீனிவாச நாடகாசிரியருடைய பெருமையை ஆனத்தூர் இங்கே கூனிமேடு எங்கே இருக்குது?
அங்க ஆமா,
அது ஈசிஆர், சென்னை ஈசிஆர் பாண்டி டு அது சென்னை மாநகரம் ஈசிஆர் ரோட்ல இருக்குது கூனிமேடு, மரக்காணம் தாண்டி அந்த ரோட்ல அந்த நன்னகரத்துல ஐயாவுடைய புகைப்படம் கேட்டேன், கிடைக்கல.
மரக்காணம்
அவர் கந்தா போக சொன்னாரு, கிடைக்கல. சரி போகட்டும். அப்படியெல்லாம் கேட்டு பார்த்தா நாடக ஆசிரியர், அந்த நாடக ஆசிரியர் ஊர்ல கூத்தாடுறேன்னா நீங்க எப்படி அமைதியா இருந்து பார்க்கணும். அவர் இருந்த ஊர்ல நீங்க கூத்த ஒழுங்கா பார்த்தாதான் இன்னும் எவ்வளவு ஊர்ல இருக்குது.
பெரியவங்களாம் பற்றி தான் பார்க்குறாங்க.
நம்ம சுத்து வட்டாரத்துல நம்ம நத்தம் ஒண்ணு, ஆனத்தூர் ஒண்ணு, இப்படி ஒரு சில கிராமங்கள்ல கூத்தாடிட்டா சுத்து வட்டாரத்துல பக்கத்துல எல்லா ஊர்லயும் கூத்தாடிடலாம்.
ஆமா. சாபாஷ்.
அப்பேற்படுத்த புண்ணிய பூமி இந்த ஆனத்தூர் நகரம். ஆனத்தூர் நகரத்திலே மக்களுக்கு வல்வினை அகற்றி நல்வினை முடிவிடியான ஈஸ்வரி அம்மனுடைய பாத்திருக்கும் விழாவினை அரும்பாடு பட்டு இந்த விழாவினை கீர்த்தியோடு செய்ய வேண்டும் அப்படி என்று வீர விழாவினை செய்யும்படியான உபயதாரர்கள் பார்த்திருக்கும் கிராம பொதுமக்கள் சுற்றுப்புற கிராமத்தில் இருந்து நம்மை பார்க்க வேண்டும் என்று அன்பு வந்திருக்கும்படியான அனுமதி பார்த்திருக்கும்.
ஆமா. ஆமா. ஆமா.
சுபோஜயம்.
சுபோஜயம்.
அது மட்டுமல்லாமல் அது ஆனத்தூர் நகரத்திலே ஆறுயிர் தமனா வழங்கும்படியான ராமச்சந்திரன் இந்த ரவிச்சந்திரனுக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் அது மலர்வாளையும் அன்பு காணிக்கை 100 கொடுக்க ஐயமுடி வங்கி மென்மேலும் அந்த அமராபட்டி இருந்து அருளையும் பொருளை வாழ் வழங்கி நோயற்ற வாழ்வை குறையற்ற செல்வம் உடல் அடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம் வணக்கம்.
ஆமா.
அவர் வருது. தத்த ஜனதா தத்த ஜனதா யாதரை கோணாயிட்டு நெஞ்சார வியானூதித்தல் ஆசானை அவ்விடத்தில் அவ்விடத்தில் பாச மலையாளை பஞ்ச பாச மலையாளை பஞ்ச
எப்படி வரா?
மைந்தன் என்னும் பெருமதன்னை மனதில்
வாத்த.
தந்ததானே. அசிலி அம்மா அசிலி என்று சொன்னாலே பொல்லா நரகம் கெட்ட கிரகம் நீங்கும் தன்னாலே. யமன் வர மாட்டான் கண் முன்னாலே, யமன் வர மாட்டான் கண் முன்னாலே. அந்த எல்லாம் அல்ல தெய்வமான அந்த அசிலி பெயர் சொன்னாலே ஹரி ராமா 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 என்று சொன்னாலே. ஒன்றாகி புவனம் எங்கும் அம்மா, ஒன்றாகி புவனம் எங்கும் படைத்த சக்தி நீயே. நீ இரண்டெனவே ஈசனோடு இணைந்து நின்ற தாயே. மூலக மூர்த்திகளும் போற்றி தொழும் தாயே. மூகாம்பிகையே முத்து மகமாரி அருள்வாயே, முத்து மாரி அருள்வாயே. சிந்தையிலே நான்கு வேதம் கொண்டவளும் நீயே. அன்று சீருடனே சம்பந்தர்க்கு ஞானப்பால் தந்தாயே. அம்மா ஐந்தெழுத்து மந்திரத்தில் அமர்ந்தவளும் நீயே. அந்த ஆறுமுகன் போர் புரிய வேல் கொடுத்த தாயே, அம்மா வேல் கொடுத்த தாயே.
அதோ பேய் கொண்ட ராமதி தேவி அது அரக்கன் வாரான் சிரி சிரி.
யாரப்பா பாரதி நில்ல அருமுனிக்க பதில் சொல்லு.
ஆஹா, நான் என்ன யார் என்று கேட்பவன் யாரடா? யார் என்று கேட்பவன் யாரடா?
அமைதி பெரு.
என்னை யார் என்று கேட்கின்றாயே?
ஆமா, நான் முகன் மைந்தல் நாரதனானே நாரத புத்திய வந்து ஐயா நான்
முதல்ல நீ யாரு? யாரு?
திருலோக சஞ்சாரம் திகழ்ந்து வரக்கூடிய என்னுடைய பெயரோ நாரத பெரியோர்.
ஐயா நாதாரே, யார் என்று தெரியாமல் உங்களை வாடா என்று போடா என்று வாயார வந்திருக்கேன்.
நாரதரே. சரி,
அதனால அது அமருங்கள் ஐயா.
ஆகட்டும்.
அண்ணா பேசாத. அத வந்தானோ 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 ஆட வந்தானோ உன் திருவாடி நான் வந்தானோ வந்தானோ ஐயா ஐயா கண்டு இடத்துல கொண்டு செல்கின்றேன். ஐயா கண்டு இடத்துல கொண்டு செல்கின்றேன். கண்டு இடத்துல கொண்டு செல்கின்றேன். ஐயா உங்களுடைய வாய்க்கு யாருக்கும் அடிவழக அந்த சிரம் உங்கள் பாய்க்கிலே வணக்கம்.
ஆமா சிரா எழுந்துரு. அப்பா வந்தடியே தாழ் பணிந்த வன்மையுள்ள சூரதீரா அப்பா குந்தகங்க பாராமலே குறையில்லாமல் வாழி.
ஐயா ஐயா
வஜ்ரகண்டா, மகமுனிவர் வந்து விட்டார் அப்படி என்று தெரிந்த உடனே வீரத்தை எல்லாம் அடக்கி ஆச்சாரத்தோடு பாதத்தை பணிந்தனாலே எப்படி வாழ வேண்டும்?
உடனே அடக்கி ஆளு
பலகாலமாய் நலமாகவே, பலகாலமாய் நலமாகவே, உலகமாய் நலம் போலவே
ஐயா
சுகமாக வாழ எழுந்துரு.
ஐயா ஒரு கேள்வி.
காரணம்
நீங்கள் வந்ததே சரி சரி சந்தோஷம்.
அம்மா நான் தான் சுத்துறேன் பாப்பா. அம்மா நான் தான் சுத்துறேன் பாப்பா. பாக்கலாம் அம்மா.
நாடு தேடி ஓடி வந்த, நாடு தேடி ஓடி வந்த, நாடு தேடி ஓடி வந்த, நாடு தேடி ஓடி வந்த என்னவோ? ஐயா, இன்று நேரத்திலே நான் புறப்பட்டு போகின்ற வேலை என்னை நாடி வழிமறைத்து, அது காரணம் என்ன?
தினத்தில ஆமா ஆமா
டேய் வா, மூச்சை மூக்கால விடுற, சூத்தால விடுற. டேய்
காரணம் யாதென்றால் இந்த உலகத்தில வீரம் படைத்தவர்கள் நீங்கள்.
வேலை பாடுறா. ஆமா, அதில் என்ன சந்தேகம்?
அப்படி வீரம் படைத்தவர்கள் நீங்கள். ஆனால் அதே சமயம் இந்த உலகத்தின் கண்ணிலே தற்பொழுது அத்திமா நகரை ஆண்டு வருகின்ற பாண்டவரை ராஜாக்கள் போர் வீரர்கள் அப்படி என்று அவர்களை பெருமைப்படுத்தி பேசுகின்றார்கள் பாண்டவர்கள்.
சரி, பாண்டவாயு ராஜாக்கள் சரி, யாரு? ஓஹோ,
அந்த பாண்டவரில் தருமருக்கு நேர்களையோன் 10,000 யானை பலம் படைத்த மத கஜம் பொருந்திய வீமன், அதிரத தலைவன் வில்லிலே சிறந்தவன் அர்ஜுனன்.
நேரிழையோர் வீமனா அடங்க.
இவர்கள் பாரத போர் வீரர், நம்ம யாரும் வெல்ல முடியாது அப்படி என்று கர்வித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சரி, ஆஹா, ஓஹோ,
அதை அவங்க கர்வித்து இருந்தா எனக்கு என்ன, சும்மா உன்னை பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன் நான்.
நாரதரே, நீங்கள் வந்தது சரிதான்.
காரணம் யாதென்றால், இப்போ எறும்பு இருக்கிறது, அது என்ன செய்யும்?
யாதென்றால், ஆமா, என்ன செய்யும்?
எந்த நேரமும் சுறுசுறுப்பாக இருந்து தனக்கு உண்டான இரையை தேடிக்கொள்ளும் இல்லையா?
சென்று கொண்டே இருக்கும், தேடிக்கொண்டே இருக்கும். ஆமா, ஏய்,
மான் இருக்கிறது, அந்த மான் பசுமையான இருக்கிற இடத்துல மான் இருக்கும், அந்த மானை வேட்டையாட புலியும் இருக்கும்.
ஆமா, மான் இருக்கும், புலி இருக்கும்.
அதை போன்று புலி போல் நீ இருந்து தன்னை தன்னை உயர்படுத்தி பேசுகின்ற அந்த பாண்டவர்களை நீ என்ன செய்யணும்?
சாபா
அடக்கணும்.
நாரதரே, எனக்கு விளக்கேத்த தானே வந்த.
நீ அவங்கள தேடி போக தேவை. நீங்க ஐயோ நீ மேல போகணும், உன்னுடைய புகழ் மேல போகணும், உன் புகழ் மேல போகணும்.
நாரதா, நீ பேச தோணு சரியில்லாம தெரியுது. மேல போகணும்னா என்ன சொல்ற?
தப்பா நினைக்காதீங்க, அவர் நம்ப உனக்கு ஒரு செம்பு.
என் புகழ் மேலே வாங்க வேண்டும்.
ஆமா, அதனால உன்னுடைய நாட்டை தேடி தற்பொழுது வீமன், மதகஜம் பொருந்திய வீமன் வந்து கொண்டிருக்கின்றான்.
சரி, ஓஹோ,
ஏதாகிலும் ஒரு காரணத்தை செய்து அந்த வீமனை பிடித்து அடித்து சிறையில் இட்டால் அவர்கள் கர்வம் அடங்கும்.
செய்து அதனால இப்ப நான் சென்று வர வேண்டும். வந்துட்டா
ஒரு ஏதாவது ஒரு காரணம் நீ செய்துக்கோ.
அதானே
ஆமா, பெச.
சின்னதா ஏய் பார்த்தாயா, எவ்வளவு ஒரு கர்வம், எவ்வளவு ஒரு கிருவித்தனம், எவ்வளவு ஒரு இருமாப்பு.
வாங்க. யாரு யார் காட்டுறது வேற?
எங்களை போன்ற அரக்கர்களை என்ன ஒரு ஆணவம். பாரதத்தில் மிகப்பெரிய அரக்கர்கள் எல்லாம் அடிந்தார்கள்.
ஓ
இரும்பு ஆப்பா,
இல்லை, பூரா நம்மளது பூரா பிளாஸ்டிக் தான்.
இரும்பு ஆப்பா, எப்பேற்பட்ட ஒரு கர்வம்.
ஆ ஆ
ஏ பாண்டவர்களே, நீங்கள் எங்கள் அரக்கர் குலத்திலே இருக்க முடியாது. அதோ யாரு? பகாசூரன், மலைவாசூரன், பிரதண்டாசூரன், எப்பேற்பட்ட அரக்கர்கள் எல்லாம் அடித்து சம்மரம் செய்தார்கள்.
நியாயமே.
அவர்களை சும்மா விடலாமா?
ம்
அதனால இப்ப எதிர்கொண்டு சென்று அவன் கதையை
ஆமா. ம்
நாம முடிக்க போறோம்.
புறப்படுவோமா?
ஆகட்டும்.
வாருங்கள் எனது படை வீரரே.
ஓடே.
Attention stop.
பைத்தியக்காரா,
ஏன் போகிறேன், எங்கே போகிறேன், எதுக்கு போகிறேன், என்னத்துக்கு போகிறேன்?
போகும்போதே எதுக்கிட்டு முன்ன விட்டு பின்ன கூப்பிடுற?
போன பிறகு கேட்க முடியுமா? அப்புறம் சொல்லிட்டு போங்க.
ஏய், அதோ வீமஜானா இருக்கிறானே, அவனை சென்று சம்மாரம் செய்ய சென்று கொண்டிருக்கின்றேன்.
ம் ஆ ஆ ஒன்றும் தப்பு இல்லைங்க. போகிறத போகிறீங்க.
ஆமா, அதான் சொன்னேன் கெடி பிரசிங்கன்னு.
கல்யாணம் கல்யாணம் வேணா அப்படி கூப்பிட்டு ஒரு வார்த்தை
ஓஹோ, ஆத்திரக்காரனுக்கு அந்த மாரி புத்தி இல்லடா எனக்கு.
புத்தி மட்டு அதாங்க.
உன்ன மாதிரி ஒரு மந்திரி இருந்தா என்ன தப்பு செய்வனா?
என்ன நம்ம இல்லைங்க.
சரி பாட்டு, நான் கூட அழைத்தேன் என்று என் மனம்.
ஆ ஆ.